எழும்பி பிரகாசி மகளே, மகனே, இந்த வருஷத்துல நீ எழும்பி பிரகாசி. நீ ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டிய பிள்ளை. உன் பிரச்சனைகளையும் உனக்கு வருகிற போராட்டங்களையும் உனக்கு வருகிற உனக்கு எதிராய் சூழ்நிலைகள் மனிதர்கள் மூலமாய், வானமண்டலத்தில் இருக்கிற ஆவிகள் மூலமாய், உன் மாம்சத்தின் மூலமாய், உன் சொந்த ஜனங்கள் மூலமாய் வருகிற எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் அதை பார்த்து பார்த்து அந்த பிரச்சனைகளை உன் மேல மூடிக்கொண்டு உன்னுடைய வெளிச்சம் வெளியில போகாதபடிக்கு நீ மங்கி எரியவோ இல்ல பிரச்சனைக்குள்ளேயே உன்னுடைய வெளிச்சம் வெளில தெரியாதபடிக்கு நீ மூடப்பட்டவளாக, பிரச்சனையால மூடப்பட்டவளாக, போராட்டத்தினால மூடப்பட்டவளாக, உபத்திரவத்தினால மூடப்பட்டவளாக, உனக்கு விரோதமா எழும்புகிற கூட்டத்தினால உன்னுடைய வெளிச்சம் வெளில தெரியாதபடிக்கு மூடப்பட்டவளாக நீங்கள் காணப்பட்டீர்கள் என்று சொன்னால், இந்த வருஷத்துல கர்த்தர் சொல்லுகிறார், உன் பிரச்சனைகளுக்கு நான் முடிவு கட்டுவேன், உன் பிரச்சனைகளை நான் பார்த்துப்பேன், என்னுடைய காரியங்களாக நீ நீ ரெடியாக, என்னுடைய காரியங்கள் நிமித்தம் உன்னை ஒப்புக்கொடு, என்னுடைய காரியங்களுக்கு நிமித்தம் நீ எழும்பு, எழும்பி பிரகாசி.